Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் பயிற்சி 4.4 ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். செங்கோண முக்கோணம் LMNல் கோணம் L வந்து 90 டிகிரியாக உள்ளது. ஒரு வட்டமானது செங்கோண முக்கோணத்தின் உள்ளே அதன் பக்கங்களை தொடுமாறு வரையப்படுகிறது. செங்கோணத்தை தாங்கும் பக்கங்களின் நீளங்கள் 6 சென்டிமீட்டர் மற்றும் 8 சென்டிமீட்டர் எனில் வட்டத்தின் ஆரம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது LMN அப்படிங்கிற ஒரு செங்கோண முக்கோணம். ஸோ ஒரு செங்கோண முக்கோணம் வரைஞ்சுக்கிறோம். இந்த செங்கோண முக்கோணத்தில் எல்ங்கிற முனையில தான் 90 டிகிரி அமையுதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு இந்த இடத்துல எல்லுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல 90 டிகிரி இருக்குது. LMN. இந்த செங்கோண முக்கோணத்திற்குள்ள ஒரு வட்டம் வந்து வரைகிறாங்க, மூன்று பக்கங்களையும் தொடுமாறு. ஸோ செங்கோண முக்கோணத்திற்குள்ள இந்த வட்டமானது மூன்று பக்கங்களையும் தொடுமாறு அமையுது. இது வந்து வட்டத்தின் மையப்புள்ளி O அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். செங்கோணத்தை தாங்கும் பக்கங்களின் நீளங்கள். இந்த செங்கோணத்தை தாங்கும் பக்கங்களின் நீளங்கள் வந்து 6 சென்டிமீட்டர் 1 1 8 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இது 6 சென்டிமீட்டர்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா இது 8 சென்டிமீட்டர் எனில் இந்த வட்டத்தின் ஆரத்தை கேட்டிருக்கிறாங்க. ஸோ இங்கே நமக்கு இந்த வட்டத்திற்கு வெளியே உள்ள புள்ளிகள் LMN அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லுங்கிற புள்ளியிலிருந்து வரையப்பட்ட இரண்டு தொடுகோடுகளின் நீளங்களும் சமமாக இருக்கும். இந்த இடத்துல எல் அப்படிங்கிற புள்ளியிலிருந்து இந்த வட்டத்திற்கு வரையப்பட்ட தொடுகோடுகள் இந்த இரண்டும். ஸோ இந்த புள்ளியை வந்து நம்ம P Q இதை Rன்னு எடுத்துக்கிறோம். ஸோ இந்த LR மற்றும் LP அப்படிங்கிறது தொடுகோடு. எல்ங்கிற புள்ளியிலிருந்து இந்த வட்டத்திற்கு வரையப்பட்ட தொடுகோடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ரெண்டு நீளங்களும் சமமாக இருக்கும். அது மாதிரி தொடுகோடு தொடக்கூடிய இந்த புள்ளியிலிருந்து வட்டத்தின் மையத்திலிருந்து ஒரு ஆரம் வரைந்தோம் அப்படின்னா இந்த ஆரமானது இந்த தொடுகோட்டிற்கு செங்கோணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஸோ இந்த தொடுகோட்டிற்கும் இந்த மையப்புள்ளியிலிருந்து ஒரு ஆரம் வரைகிறோம். ஸோ இந்த இடத்துலையும் நமக்கு வந்து ஒரு செங்கோணம் அமையும். ஸோ மூன்று கோணங்கள் செங்கோணமாக அமையும் போது இதுவும் நமக்கு செங்கோணமாக தான் இருக்கும். ஸோ நமக்கு இந்த இடத்துல ஒரு சதுரம் கிடைக்குது. ஏன்னா அனைத்து கோணங்களும் சமமாக இருக்கும். இந்த ஆரம் ரெண்டும் சமமாக இருக்கும். அதே மாதிரி இது ரெண்டும் தொடுகோடுகளின் நீளம் இது ரெண்டும் சமமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு சதுரம் அமையும். ஸோ இந்த சதுரத்தின் பக்க அளவு தான் நமக்கு இந்த வட்டத்தின் ஆரமாக இருக்கும். ஸோ இந்த வட்டத்தின் ஆரம் OP ஆனது எக்ஸ்ன்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த ஆரமும் எக்ஸ் ஆக தான் இருக்கும். ஸோ இது வந்து சதுரம்ன்றதுனால இது எக்ஸ், இதுவும் எக்ஸ். ஸோ அனைத்து அளவுகளும் எக்ஸ் ஆக தான் இருக்கும். ஸோ இந்த எக்ஸின் அளவை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த அளவை எக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தோம் அப்படின்னா இங்கேயும் என் அப்படிங்கிற புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு வரையப்பட்ட தொடுகோடு தான் இந்த ரெண்டும். ஸோ இந்த ரெண்டு அளவுகளும் சமமாக இருக்கும். ஸோ இந்த கோட்டின் மொத்த நீளமானது 6 சென்டிமீட்டர். அதில் இந்த அளவை எக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தோம் அப்படின்னா இது என்னமாக இருக்கும் அப்படின்னா 6 மைனஸ் எக்ஸ். மொத்த அளவு 6, இது மட்டும் எக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த அளவு வந்து நமக்கு எப்படி இருக்கும்? 6 மைனஸ் எக்ஸ் ஆக இருக்கும். ஸோ இது 6 மைனஸ் எக்ஸ் ஆக இருந்தால் இது ரெண்டும் என்கிற புள்ளியிலிருந்து வரையப்பட்ட தொடுகோடு. ஸோ இது 6 மைனஸ் எக்ஸ் ஆக இருந்தால் இதுவும் 6 மைனஸ் எக்ஸ் ஆக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கோடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதன் மொத்த நீளம் வந்து 8 சென்டிமீட்டர். அதில் இந்த அளவு வந்து எக்ஸ், எல்பியின் அளவு எக்ஸ் ஆக இருந்ததுன்னா இந்த பிஎம்மின் அளவு என்னவாக இருக்கும்? மொத்த 8லிருந்து எக்ஸை கழிக்கும் போது இந்த அளவு கிடைக்கும். ஸோ 8 மைனஸ் எக்ஸ் ஆக இருக்கும். அதே மாதிரி எம்ங்கிற புள்ளி வட்டத்திற்கு வெளியே அமைந்த எம்ங்கிற புள்ளியிலிருந்து வரையப்பட்ட தொடுகோடு தான் இந்த MQ மற்றும் MP. So இந்த அளவு 8 மைனஸ் எக்ஸ் ஆக இருந்தால் இதுவும் நமக்கு 8 மைனஸ் எக்ஸ் ஆக தான் இருக்கும். இதில் நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிற அளவு என்ன அப்படின்னா எக்ஸ், அதாவது இந்த வட்டத்தின் ஆரம் ஓபியின் அளவு. எக்ஸின் மதிப்பை கண்டுபிடிச்சோன்னா அதுதான் நமக்கு தேவையான அளவு. ஸோ இப்போ நம்ம படத்தில் குறித்த அனைத்து அளவுகளையும் எடுத்து எழுதிக்கிறோம். வட்டத்தின் ஆரம் OPA எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். ஸோ இதுவும் வட்டத்தின் ஆரம் தான். So OR equal to X ஆக தான் இருக்கும். அடுத்து நம்ம L அப்படிங்கிற புள்ளியானது வட்டத்தின் வெளியே அமைந்த புள்ளி. இந்த இடத்துல நமக்கு அமையக்கூடிய ஒரு நாற்கரம் அமைது. நாற்கரத்தில் இது ரெண்டும் ஆரம்ன்றதுனால சமமாக இருக்கும். அது மாதிரி இது ரெண்டும் தொடுகோடுகள்ங்கிறதுனால சமமாக இருக்கும். ஸோ இந்த நான்கு அளவுகளுமே நமக்கு சமமாக தான் அமையும். ஸோ இந்த OPLRங்கிறது ஒரு சதுரமாக அமையும். இதில் நமக்கு LM, மொத்த LMஇன் அளவு நமக்கு தெரியும் 8 சென்டிமீட்டர். அதில் LPயின் அளவு எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். ஸோ PM ஆனது நமக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா 8 மைனஸ் எக்ஸ். அதே மாதிரி மொத்த LN ஆனது 6 சென்டிமீட்டர். அதில் LR நம்ம எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்திருந்தோம் அப்படின்னா RN ஆனது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா 6 மைனஸ் எக்ஸ் ஆக இருக்கும். MN அப்படிங்கிற கோட்டின் நீளம் வந்து நமக்கு தெரியாது. அது வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட செங்கோண முக்கோணத்தில் கர்ணம். ஏன்னா செங்கோணத்திற்கு எதிரே அமைந்த பக்கத்தின் அளவு நமக்கு தெரியாது. அதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதை கண்டுபிடிப்பதற்காக நம்ம pithagaras thetram பயன்படுத்த போகிறோம். ஸோ pithagaras தேற்றப்படி MN square equal to MN Karnam square equal to மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதல். So LN square plus LM square. So LN மற்றும் LMக்கு நமக்கு மதிப்பு தெரியும், அது ரெண்டையும் பிரதியிடுறோம். 6 square plus 8 square. So 6 square 36 plus 64 square, sorry 8 square 64, ரெண்டையும் கூட்டும்போது 100 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ MNஇன் மதிப்பு ரூட் ஆஃப் 100 அப்படின்னு சொல்லி வரும். ஸோ 10 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு MNஇன் மதிப்பு கிடைச்சிருக்குது. ஸோ MNஇன் மதிப்பு நமக்கு 10 சென்டிமீட்டர்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஸோ MNஇன் மதிப்பு 10 சென்டிமீட்டர். அதில் NQவின் மதிப்பு 6 மைனஸ் எக்ஸ். NQ ஆனது 6 மைனஸ் எக்ஸு, MQ ஆனது 8 மைனஸ் எக்ஸு. ஸோ இவை இரண்டின் கூடுதல் வந்து நமக்கு 10ன்னு தெரியும். So MN equal to NQ plus QMனு எழுதியிருக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு மதிப்பையும் இங்கே பிரதிடுறோம். ஸோ MNஇன் மதிப்பு 10 ஈக்குவல் டு 6 மைனஸ் எக்ஸ் plus 8 minus x. So 6 plus 8 ரெண்டையும் கூட்டும்போது 14 கிடைக்கும். மைனஸ் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ரெண்டையும் கூட்டும்போது மைனஸ் 2x அப்படின்னு சொல்லி கிடைக்கும். நமக்கு தேவையானது எக்ஸின் மதிப்பு. ஸோ 2x இந்த சைடு மைனஸ் 2x ஆனது இந்த சைடு ப்ளஸ் 2x ஆக வருது. ப்ளஸ் 10 இந்த சைடு மைனஸ் 10 ஆக வருது. ஸோ 14 மைனஸ் 10 நமக்கு 4 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். 2x equal to 4. So x equal to இந்த பெருக்கல்ல இருக்கிற 2 இந்த சைடு வகுத்தலுக்கு வருது. ஸோ வகுக்கும் போது நமக்கு எக்ஸின் மதிப்பு 2 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. வட்டத்தின் ஆரம் ஈக்குவல் டு 2 சென்டிமீட்டர். எக்ஸாக நம்ம எதை எடுத்திருந்தோம் அப்படின்னா வட்டத்தின் ஆரம். நமக்கு கணக்கில் ஒரு செங்கோண முக்கோணம் கொடுத்திருந்தாங்க. செங்கோணத்தை தாங்கும் பக்கத்தின் அளவுகளும் நமக்கு கொடுத்திருந்தாங்க. கர்ணத்தின் அளவு மட்டும் கொடுக்கல. ஸோ கர்ணத்தின் அளவை pithagaras thetram பயன்படுத்தி நம்ம 10 அப்படின்னு சொல்லி இந்த மதிப்பை கண்டுபிடிச்சிக்கிட்டோம். அடுத்து நமக்கு அதில் உள்ள வந்து ஒரு வட்டம் வரைகிறாங்க. இந்த வட்டத்தின் ஆரம் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு இந்த வட்டத்தின் வெளியே இருக்கக்கூடிய புள்ளி L. So எல்லிலிருந்து வரையப்பட்ட தொடுகோடுகளின் நீளங்கள் சமம். ஸோ இதை எக்ஸ்ன்னு எடுத்திருந்தோம்னா இதுவும் எக்ஸாக தான் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய தொடுபுள்ளி பிக்கு வரையக்கூடிய ஆரமானது செங்கோணமாக அமையும். அதே மாதிரி இந்த ஆரமும் செங்கோணத்தை தாங்கும். அது மாதிரி ஆரங்கள் ரெண்டும் சமமாக இருக்கும். இங்கே வந்து நமக்கு ஒரு நாற்கரம் அமையுது. நாற்கரத்தில் 3 கோணங்கள் செங்கோணமாக இருக்கும்போது நான்காவது கோணமும் நமக்கு செங்கோணமாக தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு 4 அளவுகளும் சமமாக இருக்கக்கூடிய ஒரு சதுரம் கிடைக்குது. ஸோ மற்ற அளவுகள் அனைத்துலையுமே எக்ஸை வந்து கழிக்கிறோம். கழித்து இந்த பக்கத்தை எழுதும்போது இந்த 10 சென்டிமீட்டர் ஆனது நமக்கு இந்த ரெண்டு அளவுகளின் கூடுதலாக அமையுது. ஸோ நம்ம 10 ஈக்குவல் டு இந்த மாதிரி எழுதி அதுலேருந்து எக்ஸின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.